ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தெய்வ சக்தி அதிகமாக நமக்கு கிடைக்கணும்னா, இல்லைன்னா ஒரு மந்திர சக்தி நம்மளுக்கு நல்லபடியாக நிலைநிற்கப்படணும்னா, சிலவங்க சொல்லுவாங்க மந்திரம் அன்னைக்கு பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல பவராக இருந்து இப்போ பவர் இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இல்லைன்னா குலதெய்வதை கட்டு அந்த மாதிரி. அதாவது தெய்வ சக்தி நமக்கு வந்து சேரணும், இல்லைன்னா நம்மகிட்ட உள்ள சக்தி அதிகமாக இருக்கணும், நமக்கு வந்து தெய்வீகமான அருள் கிடைக்கணுங்கிறவங்க இந்த மூணு காரியங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. தெய்வ சக்தி அதிகமாக கிடைக்கணும்னா இந்த மூணு காரியம் நீங்கள் செய்தீங்கன்னா போதும். ஏதோ ஒரு மாந்திரிகனும் செய்யக்கூடிய ஒரு விதி தான் இது. எளிமையான விதி, யாருக்கு வேணுமென்றாலும் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு நாள் செய்தீங்கனாலே அது உங்களுக்கு அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அது கிடைக்கும். இது அனுபவம் உள்ளது தான். இது நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தரேன். ஒன்றாவது விஷயம் வந்து ஒன்றாவது விஷயம் அப்படி சொல்லியாச்சுன்னா, நமக்கு வந்து தெய்வ சக்தி கிடைக்கணும்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, தப்பான எனர்ஜிகள் நம்ம விட்டு போகணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி நாள், பௌர்ணமியில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடல் குழி குளிக்கணும். கடல் குழி எதுக்கு குளிக்குது அப்படி சொல்லியாச்சுன்னா, கடலில் இருக்கக்கூடிய கடல் தண்ணியில் இருக்கக்கூடிய உப்பு வந்து சயின்ஸாக பார்த்தாலே ஏதோ ஒரு பாக்டீரியா, ஃபங்கஸு, வைரஸ் எல்லாம் இல்லாமக்கக்கூடிய ஒரு திறமை உப்புக்கு இருக்குது. அது மாதிரி நம்ம உப்பில் உப்பு தண்ணியில் குளிக்கும்போது நம்ம உடம்பில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை மாற்றக்கூடியது இயற்கையாலேயே அது முடியும், கடல் தண்ணிக்கு முடியுங்கிறது ஒரு பிரபஞ்ச சத்தியம்தான். அப்போ நீங்கள் கடற்கரையில் இருந்து, கடற்கரையில் கடல் தண்ணியில் ஓரமாக இருந்து கடல் தண்ணியில் முங்கி குளிக்கிறீங்க. அது அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி நாளில் குளிக்கிறீங்க. குளித்து முடித்த பிறகு அங்கேருந்து மூணு கும்பி கையில் தண்ணி எடுத்து சூரியனை பார்த்து பிதுர் தர்ப்பணம்ங்கிற ரீதியில் நீங்கள் பண்ணுறீங்க. அதாவது உங்கள் பிதர்க்களை நினச்சி அவங்களுக்கு எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கணும், அவங்களுடைய அருள் நல்லபடியாக நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு தர்ப்பணம் பண்ணுறீங்க. மாதத்தில் ஒரு முறை, அது அமாவாசை பௌர்ணமி உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி. அமாவாசைங்கிறது நல்லது, அதுக்கு செகண்டு தான் பௌர்ணமின்னு சொல்லுறது. நம்ம இந்த பிதர்களுடைய தோஷம், பிதர்களுடைய அருள், பிதர் தோஷம் இருந்தால் ஒருபாடு பாதிப்பு கொடுக்கும், தேவசக்தியே கெடு கெடுக்கும்னு கூட சொல்லலாம். நம்ம ஜாதகத்தில் கூட சொல்லுவாங்க, உங்களுக்கு பிதிர்தோஷம் இருக்குது, பிதிர்சாபம் இருக்குன்னு. அப்போ அது மாற்றிக்கக்கூடியது முக்கியமான விஷயம். அமாவாசை பௌர்ணமி நாளில் கடல் குளி குளிக்கிறது, பிதுர் தர்ப்பணம் நடத்துறது, இதுதான் ஒன்றாமத்த காரியம். இனி ரெண்டாமத்த காரியம்.
அதே கடற்கரையில் ஈரமாக நின்று கொண்டு நாராயண மந்திரம், அஷ்டாட்சர நாராயண மந்திரம், ஓம் நமோ நாராயணாங்கிறத மந்திரம் நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜெபம் பண்ணுறது. அது பெரிய டைம் எல்லாம் இல்லை, ரெண்டு நிமிஷம் இருந்தால் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை அப்படி சொல்ல வேண்டாம். ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நம, அதை நீங்கள் சொல்கிறது. அந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்கள் வந்து நாராயணன் நல்லா மனசில் நினச்சி எனக்கு புத்தியும் சக்தியும் தேக பலமும் மனபலமும் கொடுக்கணும், தெய்வ பலமும் கொடுக்கணும்னு மனசில் எண்ணி நீங்கள் செய்யும் போதே அந்த கடற்கரையில் இருந்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இந்த மந்திரத்தோடு கூடி உங்களுக்கு வரும். அப்படியே உங்களுடைய தெய்வ சக்தி உங்களை வந்து சேரும். இது ரெண்டாமத்த காரியம். இனி மூணாமத்த காரியம், இது வந்து என்ன செய்யணும்னு கேட்டால், நீங்கள் முடிஞ்சால் உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகணும். அந்த குலதெய்வம் கோவில் தூரே போக முடியாதுன்னா ஒரு அம்மன் கோவிலுக்கு கண்டிப்பாக போகணும். அங்கே போய் ஒரு பூஜைக்கு உங்களால் கொடுக்க முடியிற பூஜை, ஒரு அர்ச்சனைக்காக இருந்தாலும் உங்கள் பேர் நட்சத்திரத்தில் ஒரு அர்ச்சனை பூஜை பண்ணி அங்கே இருந்து ஒரு எலுமிச்சம்பழம், நாரங்காய் எலுமிச்சம்பழம் ஒன்றோ ரெண்டோ வாங்கி நம்ம வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது. அப்போது அந்த கோவிலில் இருந்த கோவில்னாலே பாசிட்டிவான இடம் தான். அங்கிருந்து கிடைக்கிற ஏதோ ஒரு பொருளுக்குமே பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வீட்டில் வைக்கும்போது வீடும் பாசிட்டிவாக வருதுங்கிறது தான் அதோட கணக்கு. அந்த மூணு காரியங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு தெய்வீக சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். இது அல்லாமல் உங்களுக்கு தெய்வீக சக்தி கூடுதல் கிடைக்கிற இனியும் காரியங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் அங்கே இருக்கிற யாராவது ஒரு உங்கள் திறமைக்கு முடிஞ்ச மாதிரி ஒரு ஆளுக்கோ மூணு ஆளுக்கோ பத்து பேருக்கோ ஒரு அன்னதானம் பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். அதுவும் ஒரு நல்ல காரியம்தான். தெய்வ சக்தி கிடைக்கிறதுக்குள்ள காரியங்கள். தானத்தில் மிகச்ச தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு ஆளுக்கு எத்தனை காசு கொடுத்தீங்க, ஒரு மாடு வாங்கி கொடுக்குறீங்க, அப்படி என்ன கொடுத்தாலும் அவங்களுக்கு இனியும் இனியும் வேணும். இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா இனியும் ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவங்க வயிறு நிறைச்சிருச்சுன்னா பின்ன அவங்க பின்ன என்ன வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ திருப்தி அடையறதுக்கு சாப்பாடு மட்டும்தான். அதுதான் அன்னதானம் மகாதானம்னு சொல்கிறது. அப்படி பண்ணலாம். அதெல்லாம் முடிஞ்சு நீங்கள் என்ன செய்யலான்னா, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து குங்குமத்தை தடவி உங்களுக்கு ஒரு அமாவாசையும் ஒரு பௌர்ணமிக்கும் உங்களை சுற்றி ஒரு திருஷ்டி எடுத்து வெளியே போட்டுறது. இப்படி நீங்கள் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ சக்தி கண்டிப்பாக உங்களிடம் இருக்கும். இதை மாசத்துல ஒரு முறை செய்யுங்க. நீங்கள் ஒரு நாள் நீங்கள் செய்தீங்கனாலே உங்களுக்கு அது ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக.